ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தோடைய ப்ரமோஷன் அப்படிங்கிறது வந்து இப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஃபஸ்ட்டு சிங்கிள் அப்படிங்கிறது கூடிய விரைவில் உருவாக போகுது. ஏன்னா மணிரத்னம் அவர்களும் ஏஆர் ரஹ்மான் அவர்களும் ரீசெண்டாக அவங்களுடைய ஸ்டூடியோவில் மீட் பண்ணி அதற்கான வேலைகளை வந்து பயன்படுத்தி செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்காங்க. ஸோ ட்ராக் வந்து கூடிய விரைவில் ரிலீஸ் ஆகும். ஸோ கூடிய விரைவில்னா எப்போன்னு கேட்டிங்கன்னா அக்டோபர் ஸ்டார்டிங்லேருந்து எப்போனாலும் வந்து தக் லைஃபுக்கான முதல் சிங்கிள் வெளியே வரலாம் அப்படின்ற அப்டேட்டு. ஸோ ரஹ்மான் அவர்கள் ரீசெண்டாக பிடிச்ச இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணிரத்னம் அவர்களும் இருந்தார். அவங்க ஸ்டுடியோவில் தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ ஏஐ பற்றி கேட்கும் பொழுது கண்டிப்பாக தேவை அப்படின்ற மாதிரி நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்கள் சொன்னார். ஸோ எந்த லெவலுக்கு தக் லைஃப்பில் அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா பிஜிஎம் வந்து மிரட்டி இருந்தார். நம்ம ஒரு முன்னோட்டம் மாதிரி வந்துச்சுல, அதில் வந்து பின்னி எடுத்திருந்தார். பட் இதில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறார், அவருடைய மியூசிக் எப்படி அப்டேட்டடாக வந்து கொடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டீசர் பிளான் பண்ணுறாங்களா, நவம்பர் 7ஆம் தேதி ஆண்டவர் அவர்களுடைய பர்த்டே அன்னைக்கு டீசர் வந்து லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரியும் வந்து படக்குழு வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரி, இவ்வளவு வேகமாக எதுக்கு ஒர்க் பண்ணுறாங்க? ஏன்னா மணிரத்னம் அவர்கள் அந்த ஸ்பாட்டில் இருந்தார் அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, ஏன் அவ்வளோ வேகமாக ஒர்க் பண்ணுறாங்க, கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது இல்லைங்க, அதெல்லாம் வந்து பேச்சுக்கே இடம் கிடையாது. படம் சூட்டோட சூட்டாக கண்டிப்பாக வந்து அந்த படம் வந்து முடியணும் அப்படின்றதுல ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஈகராக இருக்காங்க. ஏன்னா வி.கே. சுந்தர் அவர்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து சொல்லியிருக்காரு, அதாவது கமல் சார் வந்து எக்ஸ்பிரஸ் கமல்ஹாசன் அப்படின்ற மாதிரி தான் பேர் வைக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய நாலேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்குது. ஏன்னா தக் லைஃப் படம் ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு டப்பிங் பேசியிருக்காரு அன்னைக்கே. ஸோ டப்பிங் பேசி முடித்த பிறகு அடுத்த நாள் காமராஜர் அரங்கத்தில் மக்கள் நீதி மையத்துடைய பொதுக்குழு கூட்டம், அது முடிஞ்சு 3 மணிக்கு அமரன் படத்தில் ப்ரொமோஷன்ஸ், அதுக்கு வீடியோஸ் பண்ணுறாரு. ப்ளஸ் கலைவாணர் அரங்கத்தில் போய் பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது. அது முடிஞ்ச உடனே நைட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் காலைல உடனே ஏஐ படிக்கிறதுக்காக செப்டம்பர் 21ஆம் தேதி வெளிநாட்டுக்கு கிளம்பி போகிறார். ஸோ மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பம்பரமாக சுற்றிட்டு இருக்காப்புல அப்படின்றத அவர் எதனால் சொன்னார் அப்படின்னா, இந்த வேகம் ஏன் மணிரத்னம் அவர்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நம்ம வந்து கேட்குறோம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து இவங்க வந்து சீக்கிரம் முடித்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. நான் அடித்து சொல்கிறேன், படம் வந்து பார்த்தீங்கன்னா சம்மருக்கு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க, வாய்ப்பே கிடையாது. சரியா? ஸோ படம் வந்து மேக்ஸிமம் ஜனவரி தான், மேக்ஸிமம் ஜனவரி தான், அதுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ யார் வந்தாலும் சரி தக் லைஃபு ஆண்டவர் இறங்கி ஆடுறதுக்கு தயாராக இருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிக்கலாம். So let's wait for the final output அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து நம்ம கோவிந்த் வசந்தா இருக்கார்ல, அதாவது மெய்யழகன் படத்துடைய நம்ம மியூசிக் டைரக்டர் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 3-4 வேரியேஷன் எழுதியிருக்காரு கமல் சார் வந்து பாட வராருன்னு சொன்னோடனே. ஏன்னா ஹை பிச்சு அவருக்கு முடியுமா, எப்படி பண்ணுவார், அதனால் கொஞ்சம் கட் டவுன் பண்ணிவிட்டு அப்படியே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி முட்டாள் மாதிரி யோசிச்சிட்டேன். ஆனால் நான் எழுதின ஹை பிச்சோட அவர் ஒரு ஹை பிச் வந்து எடுத்து போட்டார் பாருங்க, நானும் மிரண்டே போயிட்டேங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. கரைந்தே போவதில்லை அந்த மாடுலேஷனில் எல்லாருமே, எனக்கெல்லாம் வந்து சுற்றி இருந்து எல்லாரும் 20 பேர்கிட்ட இருந்தோம். அந்த மாடுலேஷனில் எங்களை அறியாமே நாங்கள் எல்லாருமே அழுதுட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய வாய்ஸில் அந்த எமோஷன்ஸை கேரி அவுட் பண்ணி கொடுத்தாரு பாருங்க. ஒரு எப்பா நம்மளாலே முடியல அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேசியிருந்தார் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா கமல் சார் பொறுத்த வரைக்கும் வயசாயிடுச்சு, இவெல்லாம் வந்து ஆக மாட்டான் அப்படின்ற மாதிரிலாம் யாரும் யோசிக்காதீங்க. அவனை இறங்கி அடித்தார் அப்படின்னா தெரிக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதற்கு இது ஒரு உதாரணம் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் ஹாசன் பண்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொழிபெயர்ப்பு பயிற்சி முகாம் நடந்துட்டு இருக்கு. அதாவது புக்ஸ் எல்லாம் வந்து ரீநேம் பண்ணி கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஏன்னா அது வந்து நிறைய பேருக்கு ஒரு நாலேஜ் கொடுக்கும். சினிமா துறையில் இருப்பவர்கள் வந்து அதனால் பயனடைவார்கள். ஒரு டைரக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாட் இப்படி இருக்கும், இந்த மாதிரி கதை இருக்குது அப்படின்ற மாதிரி அதை தழுவி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்றதற்காக அதை வந்து பயன்படுத்தி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அதன் மூலமாக எல்லாமே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா, அதாவது அந்த மொழிபெயர்ப்பை அனைத்துமே எல்லாத்துக்கும் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நோட் பண்ணுங்கப்பா எல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதில் சேராதவங்க சேர்ந்து அதில் வந்து முடிஞ்சவங்களால் கான்ட்ரிபியூஷன் கொடுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து சேரன் சார் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சீரிஸ் பண்ணியிருந்தார். அதாவது அது பேர் எனக்கு டக்குன்னு தெரியல, ஜேர்னின்னு நினைக்கிறேன், சோனி லைவில். அதுக்கு சொல்லும்போது எல்லாரும் வந்து ஒரு லைஃப்பில் ஒரு மாடுலேஷன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க முடியுது. கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, அதாவது கமல் சார் வந்து எந்த ஒரு இடங்களிலும் வந்து ஒரு பிரேக் தான் எடுப்பாரே தவிர, அதாவது ஒரு ஆக்ஷன் படம் பண்ணுறாரா, அடுத்து வந்து ஒரு 2 மாதம் ஒரு காமெடி ஃபிலிம் டக்குன்னு பண்ணிட்டு அடுத்து ஒரு மெனக்கடல் அந்த மாதிரி இருக்கும். அதாவது சினிமாவுக்கான மெனக்கடல் கண்டினியூஸாக இந்த ஃபீல்டில் பண்ணக்கூடிய ஒரே நபர் அது கமல்ஹாசன் மட்டும்தான். நீங்கள் சியான் விக்ரம் எடுத்துக்கோங்க, அவருடைய மெனக்கடலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 படம் அப்படியே ஜாலியாக இருக்கும், அடுத்ததான் ஒரு மெனக்கல் இருக்கும். ஆனால் கமல் சாருக்கு அப்படி கிடையாது. ஒரு படம் வருதா அடுத்த படம் ஒன்று, அடுத்த படம் ஒன்று அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று இம்ப்ரூவேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதனால தான் சேரன் சார் வந்து அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. சரிங்களா? அடுத்து சூர்யா சாட்டர்டே அப்படின்ற மாதிரி ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு நானிக்கு. அதில் கமல் சாரோடைய ரெஃபரன்ஸில் அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. சட்டையை போடுறதா இருக்கட்டும், பேக் சைடில் அந்த ஒரு ஷார்ட், அடுத்து காப்பு வந்து கையில் போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சாரோடைய ஃபேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு அவரும் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரும் சொல்லியிருக்காரு, ஏன்னா நான் வந்து கமல் சாரோடைய தீவிர ரசிகன், நான் என்னதான் நடித்தாலும் என்ன அறியாமலே கமல் சாரோடைய ஒரு மாடுலேஷனோ இல்லை ஒரு ஃப்ரேமோ எனக்கு வந்து வந்துடுது, அது ஏனே தெரியல அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். ஸோ அதனுடைய வெளிப்பாடாக தான் நான் வந்து இதை பார்க்குறேன். அடுத்து நம்ம ஆண்டவருடைய இன்னொரு பக்தன் மணிகண்டன் அவர்கள், அவர் வந்து ஒரு படம் அடுத்து பண்ணுறாரு. அந்த படம் பேர் வந்து லுக்கு எல்லாமே வந்து 28ஆம் தேதி செப்டம்பர் வந்து வரப்போகுது. அந்த படம் எந்த ஜேர்னரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உன்னை போல் ஒருவன் இருக்குல்ல, அதே மாதிரி கமல் சார் வந்து ஒரு கூடையை தூக்கிட்டு போவார், எல்லா பழங்கள் காய்கறிலாம் வச்சுட்டு. அதே மாதிரியே ஒரு ஸ்டில்லு. ஸோ என்ன யூனிக்காக சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ மணிகண்டன் அப்படிங்கிறப்ப கமல் சார் மாதிரி ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி தான் வந்து பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஒரு ஸ்கேலில் அவர் வந்து இந்த படத்தை வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பிக் பாஸோடைய எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து இப்போ பயங்கரமாக போய் ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. என்னப்பா இதெல்லாம் புதுசாக இருக்குது, ஏன்னா மக்களுக்காக மக்கள்லேயே நடக்கிற மாதிரி ஒரு ப்ரொமோ பண்ணீங்க, அதுவும் அந்த அளவுக்கு வந்து ஒரு ரீச் இல்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் அப்படின்ற பேரில் ஓல்டு கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து கொண்டு வரீங்க. அப்போ பிக் பாஸ் என்னப்பா இதில் இவங்களாம் வச்சு ப்ரொமோ ஹைப் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், பிக் பாஸ் அப்படின்ற பிராண்ட் இப்போ டக்குன்னு நீங்கள் யோசிக்கலாம், பிக் பாஸ்னா கமல் சார் தான் ஞாபகம் வரும். ஸோ அதுதான் அவருடைய பிராண்டு. அது கொஞ்சம் மாற்றுறதுக்கு கொஞ்சம் விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து டைம் ஆகும். ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். அடுத்து STR 48 Desingh Periyasamy அவர்கள் கமல் சார் ப்ரொடக்ஷனில் இந்த படம் நடக்கும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து எதிர்பாராத விதமாக படம் பட்ஜெட் வந்து ரொம்ப அமரனுக்கே அதிகமானதுனால கமல் சார் வந்து இந்த படத்தை ட்ராப் பண்ணிட்டாங்க. ஸோ சிம்புவும் வந்து அதை ஓகேன்னு சொல்லி அடுத்த படத்துக்கு போயிருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ படிக்க போகிறாருல கமல் சார், அதன் மூலமாக இந்த படத்துக்கு வந்து கொஞ்சம் பாதி பட்ஜெட் பண்ணி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா கொடுத்துருக்காராம் டேரக்டருக்கு. ஸோ அதனால் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காராம். இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து மெய்யழகன் டேரக்டர் பிரேம்குமார் அவர்கள் ரீசெண்டாக கமல் சாரை பற்றி பேசும் பொழுது, அவரை நான் வந்து கண்டிப்பாக எனக்காக பாடுவாருங்கிறத எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். அந்த கிரேஸ் தான் என்னுடைய சப்ஜெக்டில் என்னுடைய படத்தில் அவரை பாட வச்சிருக்கு. இல்லாட்டி கமல்ஹாசன் சார்லாம் வந்து எனக்கு பாடியிருக்க மாட்டார். ஏன்னா அந்தளவுக்கு நான் ஒரு லவ் வச்சுருக்கேன் அவர் மேலே அப்படின்ற மாதிரி வந்து ரீசெண்டாக பேசியிருக்காரு. அது மாதிரி விருமாண்டி படத்துடைய டைலாக் மியூட்டு போட்டே நீங்கள் படத்தை ஓட்டுங்க, நான் அப்படி டைலாக் பேசுவேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். அதெல்லாம் நல்லா இருந்தது. அப்புறம் சாய் பல்லவி அமரன் படத்தில் கமல் சாரோடைய ப்ரொடக்ஷன் இந்து ரெபேக்கா வர்கீஸ் அப்படின்ற அந்த கேரக்டர், அவங்களுடைய மனைவி மேஜர் முகுந்தோடைய மனைவி கேரக்டர் இவங்க தான் பண்ணுறாங்க. ஸோ அப்படியே அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லா இருந்துச்சு. அவங்க அப்படியே வருவாங்க ஒரிஜினல் கேரக்டர் அப்படியே டக்குன்னு ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி இவங்களுடைய பேர் மூஞ்சி வரும். அப்புறம் அப்படியே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி அவங்களுக்குள்ள ஒரு ரொமான்ஸ் எப்படி வந்து இது பண்ணுறது அதெல்லாம் நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு படத்துக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தெரியுது. அடுத்து ஆக்டர்ஸ், அவங்க வந்து இன்னொரு ஆக்டரால் இன்ஸ்பயர் ஆகிறது ஈஸி. இப்போ ரஜினிகாந்த் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இன்னொருத்தன் சொல்லலாம். ஆனால் ஒரு ஃபிலிம் மேக்கராக இருக்கான் பாருங்க, அவனுக்கு யாரை பிடிக்குது அப்படிங்கிறது தான் சினிமாவுடைய வளர்ச்சியாக இருக்கும். நான் அடுத்தடுத்து படங்கள் உருவாக்குவாங்க. அது ஃபுல்லாகவே கமல் சார் தான் நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. சரியா, அதுதான் அவருடைய சக்ஸஸும் கமல் சாருடைய சக்ஸஸும். அடுத்து மெய்யழகன் படம் ஃபீல் குட் மூவிங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது படம், அருமையாக எடுத்திருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் கமல் சாருடைய அந்த போர்ஷன் வரும் பொழுது தேட்டரே வந்து கண் கலங்கிடுச்சு.
நம்ம தேட்டரே கமல் சார் வந்து அழ வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம படத்தோடைய ஹைலைட்டாக பார்க்கப்படுது. அடுத்து நம்ம கமல் சாரோடைய கல்கி இருக்குல்ல, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பூசன் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு போகுதுன்னு சொல்லிட்டு. அக்டோபர் 8ஆம் தேதி 9ஆம் தேதி ஸ்க்ரீன் பண்ணுறாங்களாம். அக்டோபர் 8, 9. சரி, அதிலே வந்து தெரிஞ்சிடும் படத்தோடைய அவுட்புட்டு எப்படி ரெஸ்பான்ஸ் ஆகுது அப்படிங்கிறது. அதற்காக தான் நாகேஷன் ஒரு ட்ரை பண்ணுறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து விக்ரமன் அவர்கள் கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. அதாவது சீசன் சிக்ஸில் வந்து வின்னராக, அதாவது ரன்னர் ஆனார்ல விக்ரமன் அப்படின்னு சொல்லிட்டு, திருமாவளவன் அவர்களுடைய கட்சியிலோடு இருந்தார்ல அந்த பையன். அதாவது பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கமல் சார் தான் எல்லாமே, அங்கே எல்லாமே அவர் தான் சகலமும். ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் வந்திருக்காருங்கிறப்ப அதை பார்க்கணும் எப்படி பண்ணுறாருன்ட்டு. ஆனால் கமல் சார் வந்து எங்களுடைய பிரச்சனையை அவர் பிரச்சனையாக வந்து குரல் கொடுப்பார். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு ஒரு வட்டம் உணவு சரியாகவே கிடைக்கல, ஒரு வாரமாகவே ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்போ வந்து நாங்கள் வந்து சொல்லும் பொழுது கமல் சாருக்கு அது எப்படியோ தெரிஞ்சு, இப்போ நீங்கள் என்ன ப்ரொவைட் பண்ணுறீங்களா ஃபுட்டாக இல்லை என் சம்பளத்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு நல்ல ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தன் வீடு போல் அதை வந்து பார்த்தார் அப்படிங்கிறது தான். அது மாதிரி லஞ்ச்லாம் நிறையா வந்து கொடுத்துருக்காரு கமல் சார். அவருடைய பர்த்டே கொடுத்துருக்காரு, ஃபங்க்ஷன் வந்தால் லஞ்ச் வந்து வெளியே இருந்து டின்னர் வந்து கொடுப்பாரு. இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஸோ இதை விஜய் சேதுபதி ஃபாலோ பண்ணுவாரா அப்படின்ற கேள்வி தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.